வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார்ன்ற மாதிரி நான் வாங்கின செடியை கண்டபோதெல்லாம் வாட வேண்டியதாக இருக்குதுங்க. உணவுக்காக இல்லாட்டியும் உயிர் வலிக்காகன்ட்டு சும்மா அங்கங்கே இன்டோர் பிளான்ட்ஸுன்னு வாங்கி வச்சேன். ஆனால் நல்லா கேட்டுகிட்டே தான் வாங்கி வச்சேன். இன்டோர் பிளான்ட்ஸில் மெயின்டெனன்ஸ் எதுவும் கிடையாது இல்லைன்ட்டு. அவங்களும் எதுவுமே இல்லை, தண்ணி ஊற்றினா போதும், அதுவும் மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றினா போதும், மூணு நாளைக்கு ஒரு தடவை வெயிலில் எடுத்து காமிச்சிட்டு வச்சா போதும்னாங்க. நான் மேக்ஸிமம் வெயிலோட அந்த சன்லைட் வர இடத்துலையே தான் வச்சுருந்தேன். டிவி கிட்ட வச்சுருந்தேன். சன்லைட் டேரெக்டாக இல்லாமல் கொஞ்சம் அதோட ஷேடு அடிக்கிற மாதிரி தான் வச்சுருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, காஞ்சி போயிடுச்சு. காரணமே தெரியல என்னென்னு. சரி அதெல்லாம் பரவாயில்ல, இந்த கள்ளி செடி கூட இப்படி காயும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. கள்ளி செடி எப்படி பாலைவனத்தில் கூட வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு அழகுக்காக வாங்கி வச்சுருந்த இந்த கள்ளி செடி கூட ஒழுங்காக வளரவே இல்லை. நான் வேறு ஏதோ ரீசன் தான் நினச்சிட்டு சரின்னு வெளியே கொண்டு போய் மற்ற செடிங்களை வச்சுட்டு இந்த கள்ளி செடியையும் கொண்டு போய் வெளியே வச்சுட்டேன். ஆனால் இப்போ பாருங்களேன், டிவி கிட்ட வச்சது தான் தப்பு போல் இருக்குது. டிவியோட பவர் என்னன்னு இப்போ தான் புரியுது. செடியே வரல. ஆனால் இந்த கள்ளி செடியை வெளியே வச்சதும் பாருங்களேன், டிவி கிட்டேருந்து எடுத்து எடுத்ததுமே நேற்று தான் வச்சேன், இன்றைக்கே இவ்வளோ அழகாக கொஞ்சம் அப்படியே துளுத்து இருக்குது. மனசே அப்படியே ரிலாக்ஸ்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டு செடியும் பொழைச்சிக்கிட்டா போதும் எனக்கு.